ஹலோ கைஸ், கவிமணி என போற்றப்படும் தேசிக விநாயகனார் குமரி மாவட்டம் தேரூரில் பிறந்தவர். 36 ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றியவர். இவர் ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மான்மியம், கதர் பிறந்த கதை உள்ளிட்ட பல கவிதை நூல்களையும் ஒமர்கய்யாம் பாடல்களையும் என்னும் மொழிபெயர்ப்பு நூல்களையும் படைத்துள்ளார். இதில் எப்படி ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு பார்த்துக்கோங்க. இந்த தேசிக விநாயகனார், கவிமணி, இது ரெண்டையும் பாருங்கள். கவிமணி, இந்த கா வி கா தேசிக, தேசிகையில் கா லாஸ்ட்டில் வருது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. வி விநாயகனார், அந்த கவிமணியிலே ஆன்சர் இருக்குது, தேசிக விநாயகனார். அப்படியே அவர் எழுதிய கவிதை நூல்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுங்கன்னா, ஆசியாவில் கதர் உடுத்தி மருமக்கள் வாழ்ந்தனர். இப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். Thank you.